ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மிஸ் பண்ணுறேன், உங்க எல்லாரையுமே மிஸ் பண்ணுறேன். சீக்கிரமாக வந்துட்டு சென்னை வருவேன், வெயிட் பண்ணுங்கள். Love you. நிறைய பேர் நிறைய வீடியோஸ் பண்ண சொல்லியிருந்தீங்க, பட் அதுக்கான டைம் வரும், கண்டிப்பாக பண்ணுவேன். ஓகேவா? I am safe and நல்லாயிருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஃபஸ்ட்டு இருந்தது என்னைய நான் கொஞ்சம் கேர் பண்ணி என்னைய கரெக்டாக நான் வச்சுருக்கேன். என்ன ரொம்ப மிஸ் பண்ணுறேன் எல்லாரையுமே. நல்ல ஒரு விஷயத்தோட, நல்ல ஒரு மூவியோட சீக்கிரமாக வெயிட் பண்ணுவேன், வெயிட் பண்ணுங்கள். I love you. ஓகேவா? பாய். ஏன்னா நான் இருக்கேங்கிறத அடிக்கடி காமிச்சிக்கிட்டு இருக்கிறதுக்காக தான் வந்தேன். சந்தோஷமாக இருங்க. ஓகேவா? பாய். I love you.
10 post போட்டாச்சு.